Hare Krishna. இந்த வீடியோவில் கோபிகைகள் கிருஷ்ணரை கணவனாக அடையிறதுக்காக durga தேவியை நோக்கி வழிபட்ட கதையை நம்ம பார்க்க போகிறோம். இதை நான் ஸ்ரீமத் பாகவத புராணத்திலேருந்து உங்களுக்கு சொல்கிறேன். katyayani தேவி அப்படின்னு துர்கையோட இன்னொரு ஒரு அவதாரம் தான் katyayani தேவி. ஸோ katyayani தேவியை களிமண்ணால் உருவம் செஞ்சு அதை எங்கே வழிபட்டானா களிமண்ணெல்லாம் பொதுவாக எங்கே இருக்கும்? நதிக்கரை கிட்டே இருக்கணும். ஸோ யமுனா நதிக்கரையில், பிருந்தாவனத்தில் யமுனா நதிக்கரையில் களிமண்ணால் katyayani தேவியை உருவமாக பண்ணி பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து போய் நதிக்கரையில் அந்த ஜில்லுன்னு தண்ணியில் குளிச்சுட்டு என்ன சாப்பிட்டா அப்படின்னா கிச்சடி, அதாவது வெறும் பருப்பு சாதம் மட்டும். அம்பாளுக்கு சந்தனம், அப்புறம் ஊதுபத்தி, இது மாதிரி பூஜைக்கு என்னென்னலாம் முக்கியமோ அந்த பேசிக்ஸ் எல்லாம் பண்ணலாம். அதாவது அத்தியாவசியமான பூஜைக்கான பொருட்கள், அதாவது அந்த களிமண்ணில் உருவம் பண்ணியிருக்கா இல்லையா, சந்தனம் வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, அப்புறம் புஷ்பம் பூ அம்பாளுக்கு மாலையாக பண்ணி போடுறது, அப்புறம் ஊதுபத்தி காமிக்கிறது, அப்புறம் இந்த நெய்வேத்தியமான பழமும் இந்த சாதம் பருப்பு மட்டும் மசாலா இல்லாமல் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி அப்புறம் கற்பூரம் காமிச்சு, இது மாதிரி பேசிக்ஸ் ரொம்ப சிம்பிளான பூஜையாக பண்ணி விரதம் இருந்தாலாம். கிருஷ்ணனை கணவனாக அடையணும், durga தேவியை மனசில் நினச்சிண்டு durga கிருஷ்ணரே எனக்கு கணவனாக வரணும்னு சொல்லி விரதம் இருந்தாலாம். நவராத்திரியாக இருக்கிறதுனால இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சி இதை நான் சொல்லின்னு இருக்கேன். ஸோ அவளோட அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக தான் நீங்கள்லாம் பார்த்துருப்பேன் இல்லையா, இந்த கார்ட்டூன்லேயோ இல்லை டிவிலேயோ காமிச்சிருப்பான். இது மாதிரி கோபிகைகள்லாம் நதியில் குளிக்கிறா, அப்புறம் கிருஷ்ணர் அவளோட துணியெல்லாம் திருடின்னு போயிடுறான், அப்புறம் அவளை வர சொல்லிட்டு துணி கொடுக்குறான் அப்படின்னு நீங்கள் கேட்டிருப்பேன் இல்லையா. இந்த லீலையை அவன் எதுக்கு கிருஷ்ணர் நடத்தினார் அப்படின்னா, கோபிகைகள் தான் தான் மனசில் கிருஷ்ணரை கணவனாக அடையணும்னு வேண்டின்றாளாம். அதுக்காக தான் அது மாதிரி இது மாதிரி அவள் குளிக்கும்போது துணியை திருடின்னு போகிற லீலையெல்லாம் பகவான் பண்ணினானா. இது மட்டும் இல்லாமல் கோபிகைகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு நினச்சானா. இந்த லீலையோடு சேர்ந்து என்ன பாடம் கற்பிச்சான் அப்படின்னா, நதிக்கரையில் கோபிகைகள்லாம் துணியே இல்லாமல் குளிச்சாலாம். அதாவது பேசிக்காக எதுவுமே போட்டுக்காமல் குளிச்சாலாம். அதனால் நதி யமுனா தேவி, அதாவது நம்ம பாத்ரூமில் குளித்தா கூட ஒரு குறைந்த பட்சமான துணியாவது உடம்புல போட்டிருக்கணுமா, இல்லைனா வந்து அது வருண தேவனை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி. அதே மாதிரி தான் நதிக்கரையிலையும் குறைஞ்சபட்சம் கொஞ்சமாவது துணி உடம்புல இருக்கணுமா குளிக்கும்போது. ஸோ அது எதையும் ஃபாலோ பண்ணாமல் அவள் குளித்ததுனால அது பாடம் கற்பிக்கிறதுக்காக தான் அது மாதிரி பண்ணாராம். இதுவும் இதே ஸ்ரீமத் பாகவதத்தில் தான் இருக்குது. எத்தனாவது சாப்டர் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த சரணாகதி அடைஞ்சவானா யாருன்னு சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். சரணாகதி அடைஞ்சவா யார் அப்படின்னா, அந்த பர்டிகுலர் இப்போ கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி அடைஞ்சவா என்ன பண்ணுவா அப்படின்னா, கிருஷ்ணரை தவிர வேறு யாரையுமே கும்பிடுறது கிடையாது. அப்படியே வேறு யாரையாவது நம்ம வேண்டிண்டா கூட நோக்கம் என்னவா இருக்கும்னா கிருஷ்ணர் அடையிறது தான் நோக்கமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் கோபிகைகள் katyayani தேவி, அதாவது durga தேவியை நோக்கி வழிபட்டு அவ எண்ணத்தை பகவான் நிறைவேற்றினார். வைஷ்ணவர்கள் பொதுவாக எந்த கிருஷ்ணர் தான், கிருஷ்ணரோ இல்லை விஷ்ணு தத்துவத்தையோ தான் முக்கியமாக வழிபடுவா. இருந்தாலும் மற்ற தேவதைகள் மேலே அவளுக்கு மரியாதை உண்டு. அந்த தேவதைகள், அதாவது அந்த மூர்த்தி, இப்போ வந்து சிவபெருமான், பார்வதி, யார்கிட்ட வேண்டின்றாலும் எனக்கு கிருஷ்ணர் கிடைக்கணும்னு தான் வேண்டிப்பா. ஸோ அவளுடைய குறிக்கோள் ஒன்றா தான் இருக்கும். இப்போ சரணாகதி அடைஞ்சவா எப்படி நடந்துப்பா அப்படின்னா, இப்போ கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி முழு பூரண சரணாகதி அடைஞ்சிட்டானா அந்த கிருஷ்ணனை தவிர நிறையோ குறையோ எல்லாமே அவங்கிட்ட தான் சொல்லி அழுவா. கோபிகைகளுடைய நோக்கம் வந்து கிருஷ்ணர், அதுக்கு தேவை வந்து durga தேவியோட அருள். அதாவது காத்தியாயினியாக வந்து வழிபட்டா katyayani தேவியோட அருள். ஸோ அதனால் வழிபட்டு கிருஷ்ணரை அடைஞ்சா. அவள் ஆசையை வந்து கிருஷ்ணர் நிறைவேற்றினார் இந்த லீலை மூலயமா. ஸோ இது நவராத்திரிங்கிறதுனால உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். hare krishna.